எங்கிருந்து வந்தாயடா என்னை பாடுபடுத்த, நீ என்னை பாடுபடுத்த, எங்கு கொண்டு சென்றாயடா என்னை தேடி எடுக்க, நான் என்னை தேடி எடுக்க, இன்பம் துன்பம் இன்பம் துன்பம் சுகம் இரண்டும் கொடுக்க நீ எங்கிருந்து வந்தாயடா, இன்பம் துன்பம் துன்பம் இன்பம் என்று நீ சுகம் இரண்டும் கொடுக்க சுகம் இரண்டும் கொடுக்க எங்கிருந்து வந்தாயடா என்னை பாடுபடுத்த. வானவில்லாய் ஆணும் வண்ணமேடாய் பெண்ணும் இருந்தால் இன்னும் வானின் அழகு கூடும், சுட்டு விரலாய் நீயும் கட்டை விரலாய் நானும் எழுதும் எதுவும் கவிதையாக மாறும், விடாமலே உன்னை தொடர்ந்திடும் என்னை ஒரே ஒரு முறை மனதினில் நினை, என்னை என்ன செய்தாயடா எங்கிருந்து வந்தாயடா என்னை பாடுபடுத்த என்று பாடியபடி வேலை செய்து கொண்டிருந்தாள் மகி. என்னடி பாட்டெல்லாம் பலமாக இருக்கு, பொங்கலுக்கு ஊருக்கு போயிட்டு வந்ததிலிருந்து அமுல் பேபி சரியில்லையே. திவ்யாவின் பார்வை சற்று கூர்மையானது. ஏ அதெல்லாம் சரியாக தான் இருக்கு, பாட்டு பாடினா ஒரு குத்தமா ஏண்டி என்றாள். அப்படி இல்லை, ஆனால் நாளுக்கு நாள் ஒரு க்ளோ வந்துக்கிட்டே இருக்கே உன் ஃபேஸில், அதுதான் டவுட்டாக இருக்கு என்றாள் திவ்யா. ஒரு மண்ணாங்கட்டி இல்லை, போடி வேலையை பார்த்துட்டு என்றாள் மகி. ம் நம்பிட்டேன். என்னடி சாமியார் ப்ரொப்போஸ் பண்ணிட்டாரா, உண்மையை சொல்லிடு என்றாள் திவ்யா. ஏய் சாமியார்னு சொன்ன அவ்வளோதான், அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது என்றாள். ஓ ப்ரொப்போசல் பற்றி சொன்னது தப்பு இல்லை, சாமியார்னு சொன்னது தான் கஷ்டமாக இருக்கா என்றாள் அவள். இவ்வாறாக இவர்களின் உரையாடல் அனைத்தையும் தற்செயலாக அந்த பக்கம் வந்த பரணி கேட்டுவிட்டான். அவ்வளோ ஆயிடுச்சா இவனுக்கு? இரண்டும் அமைதியாக என்னென்னவோ ட்ராக்ல போகுதுங்க. ம் மாட்டுவடி மாப்பிள நீ என்று நினைத்து விட்டு சென்று விட்டான். இரவு படுக்கையில் படுத்தவளுக்கு தூக்கம் வராததால் மொபைலில் கேம் விளையாடி கொண்டிருந்தாள் மகி. திடீரென்று ராமின் அழைப்பு வரவே தவறுதலாக உடனே அட்டன் செய்து விட்டாள். ஹலோ ராம். என்ன மகி உடனே எடுத்துட்ட, தூங்கலையா? ஏனோ இரவின் அமைதியில் அவன் குரல் இன்னும் மென்மையாய் இருப்பதாய் உணர்ந்தாள். இல்லை ராம், கேம் விளையாடிட்டு இருந்தேன், டக்குன்னு அட்டன் ஆயிடுச்சு. சொல்லுங்க, ஏதாவது முக்கியமான விஷயமா? ம் ஆஃபீஸ்லேயே சொல்லலாம்னு நினப்பேன், பட் டைமே செட் ஆகலை. ஆக்சுவலி நான் பேப்பர் போட்டேன் மகி, நோட்டீஸ் பீரியடில் இருக்கேன், இன்னும் ஒன் வீக்கில் வேறு கம்பெனி ஜாயின் பண்ணுறேன் என்றான். ஓ சூப்பர் ராம், கங்க்ராட்ஸ். என்னதான் அவனுக்காக சந்தோஷப்பட்டாலும் மனதின் ஒரு ஓரத்தில் வெறுமையாய் உணர்ந்தாள். ராமிற்குமே அவளின் குரலில் உற்சாகம் இல்லையோ என்று தோன்றியது. தன்னைத்தானே கேட்டுக்கொண்டாள். ஆமாம், நீ போகிறதுல அந்த பொண்ணுக்கு எதுக்கு கவலை, ரொம்ப திங்க் பண்ணுறடா ராம். இவ்வாறு அவர்கள் பேசிக்கொண்டே இருக்க மகிக்கு பரணியிடமிருந்து அழைப்பு வந்தது. இவர் எதுக்கு இப்போ கால் பண்ணுறாரு தெரியலையே. ராம், பரணி அண்ணா கால் பண்ணுறாரு, என்னன்னு தெரியலை என்றாள். Okay Mahi, you carry on, நாளைக்கு பார்க்கலாம், பாய், குட் நைட் என்றான். ஓகே ராம், குட் நைட் என்று அவன் அழைப்பை முடித்து விட்டாள். பரணியின் அழைப்பை ஏற்றாள். டே அண்ணா, என்ன இந்த நேரத்தில் கால் பண்ணியிருக்கீங்க?
எப்போவே மட்டையாக இருப்பீங்களே என்றாள். ஏய், நீ எப்போ எனக்கு இந்த டைமில் கால் பண்ணியிருக்க, தெரிஞ்ச மாதிரி சொல்லாத. ஆமாம், என்ன இந்த நேரத்தில் யார் கூட மொக்க போட்டுக்கிட்டு இருக்க என்று கேட்டான் பரணி. ஹா, நான் லாஸ்ட் வீக் ஊருக்கு போனப்போ பஸ் பிரேக் டவுன், உங்களுக்கு தான் கால் பண்ணேன் சார், ஆளையே காணாம், பாவம் ராம் தான் மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருந்தார் என்றாள். அதானே பார்த்தேன், டவுட்டில் தான் கால் பண்ணேன், இப்போ கன்ஃபார்மே பண்ணிட்டேன். இப்போவும் அவர் தான் பேசினதா? ஆமாம் அவர் தான். ஆமாம், உங்களுக்கு என்ன டவுட்டு? எத்தனை நாளாக நடக்குது இதெல்லாம்? அண்ணா இன்னைக்கு தான் கால் பண்ணார்னா, அவர் வேறு கம்பெனி மாற போகிறாராம் என்றால் பாவமாய். ரொம்ப ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கே மகி. பின்ன இருக்காதாண்ணா, கொஞ்ச நாள் பழகினா கூட உங்கள் ரெண்டு பேர் கூடவும் நல்லா மிங்கில் ஆயிட்டேன், அதான் கஷ்டமாக இருக்கு என்றாள். மகி, உங்ககிட்ட ஒன்று சொல்லவா? முக்கியமாக அதுக்கு தான் கால் பண்ணேன். என்னன்னா சொல்லுங்க. எனக்கு என்னவோ ராம் உன்னை லவ் பண்ணுறான்னு தோணுது என்றான். அந்த நிமிடம் ஏதேதோ எண்ணங்கள், உணர்ச்சிகள் மகியினுள். அவள் மனம் மகிழ்ச்சி கொள்கிறதா அதிர்ச்சி அடைகிறதா அவளுக்கே தெரியவில்லை. அண்ணா என்ன உளர்ற? இல்லை மகி, இது எப்போவோ எனக்கு தெரியும். ஆனாலும் என் யூகத்தை உன் மேலே திணிக்க நான் விரும்பலை. ஆனால் இப்போது நூறு இல்லை இரநூறு பர்சன்டேஜ் உறுதியாக சொல்கிறேன் என்றான். அண்ணா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, we are just friends. எதை வச்சு நீங்கள் இப்படிலாம் நினைக்கிறீங்க? நானும் அவனும் காலேஜ்லேருந்து ஃப்ரெண்ட்ஸ் மகி. அவனை பற்றி எனக்கு நல்லா தெரியும். எந்த பொண்ணுட்டையும் அவன் ஒழுங்காக பேசி கூட நான் பார்த்ததில்லை. யாராவது அவங்களே வந்து பேசினாலும் இரண்டு வார்த்தைக்கு மேலே பேச மாட்டான். என்கிட்ட யாராவது பேச வந்தால் கூட நாசுக்காக எழுந்து போயிடுவான். ஆனால் உன் கதையே வேற. உன்னை செகண்ட் டே சாப்பிட கூப்பிட்டதுக்கே வாங்கி கட்டுக்குவேன்னு நினச்சேன். ஆனால் ஐயா வாயே திறக்கலை. அடுத்து என்னடானா உன் ஃபோன் நம்பர் வாங்கியிருக்கான். சரி அதை கூட விடு. ஆனால் அவனுக்கு மெசேஜ் பண்ணுறதே பிடிக்காது. அது என்னடா ஏதாவது சொல்லணும்னா கால் பண்ணி பேச வேண்டியதானே, அதை விட்டுட்டு லொட்டு லொட்டுன்னு டைப் பண்ணிக்கிட்டு இருப்பாங்களான்னு கத்துவான். ஆனால் நீ ஊருக்கு போயிருந்தப்போ பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவை ஃபோனை பார்த்துக்கிட்டே இருக்கான். என்னன்னு கேட்டால் முக்கியமான மெசேஜ் வரும்னு சொல்கிறான் என்றான். அண்ணா என்றாள் மகி. இரு மகி, நான் பேசி முடிச்சிடுறேன். இதை எல்லாத்தையும் விட அவன் என்கிட்ட எதையுமே மறைச்சதில்லை. ஆனால் உன் விஷயம் எதுவுமே என்கிட்ட முழுசாக சொல்லலை. நீ சொல்லி தான் நீங்கள் ரெண்டு பேரும் ஒரே கேப்புன்னு எனக்கு தெரியும். அவன் தலைகீழாக மாறிட்டான்டா. ஆனால் ஏனோ உன்கிட்ட சொல்ல தயங்குறான்டா. அவன் எப்படியோ நீயும் எனக்கு அதே அளவு முக்கியம் மகி. உண்மையாகவே உன்னை என் தங்கையாகத்தான் நினைக்கிறேன். நீ நல்லா இருக்கணும்னு தான்டா நான் ஆசைப்படுறேன். ராம் உண்மையாகவே உனக்கு ஏற்றவன் என்று சொன்னான். அண்ணா எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. இதெல்லாம் எனக்கு புதுசாக இருக்குது அண்ணா. காதல், கல்யாணம் இதை பற்றிலாம் நான் நினச்சதில்லை. நினைக்கிற அளவுக்கு என் நிலைமையும் இல்லை. நிறையவே பொறுப்பு இருக்குது. பார்க்கலாம், மேபி ராம் தான் எனக்கானவர்னு இருந்தால் அதை யாரால மாற்ற முடியும். பட் அது நடக்கிறப்போ நடக்கட்டும் அண்ணா என்றான். மகி, உன் நிலைமை எனக்கு புரியுது. நான் உன்னை கட்டாயப்படுத்தலையே. அவனா வந்து லவ்வை சொன்னால் யோசித்து முடிவு பண்ணுன்னு தான் சொல்கிறேன். ஏன் ஃப்ரெண்டுங்கிறதுக்காக சொல்லலை. உண்மையாகவே ரொம்ப நல்லவன்டா. சரி, உன்கிட்ட இதெல்லாம் சொல்லி வைக்கணும்னு தோணுச்சு சொல்லிட்டேன். மற்றபடி நீ எதுவும் போட்டு குழப்பிக்காத. குட் நைட்ரா என்று வைத்து விட்டான்.
பரணி, நீங்கள் ரொம்ப நல்லவர் போங்க. இவ்வளோ பேசிட்டு அந்த பொண்ணை போய் தூங்க சொல்கிறீங்க. நீங்களாம் நல்லா வருவீங்க தம்பி. மகியின் மனதினுள் ஆயிரம் ஆயிரம் எண்ணங்கள். நடக்கிறதெல்லாம் சரியா தவறா? இதுக்கெல்லாம் நான் தான் காரணமோ? ரொம்ப உரிமையோட பழகிட்டனோ? ஆனால் எனக்கு அவர் கூட பேசுறது பழகிறது எல்லாம் பிடிச்சிருக்கே. அவர் பக்கத்தில் இருக்கும் நேரம் இன்னும் நீளாதான்னு மனம் ஏங்குதே. ஒருவேளை இதெல்லாம் தான் காதலா? அண்ணா சொல்கிறது தான் சரியோ? ராம் வந்து காதலிக்கிறதா சொன்னால் என்ன சொல்கிறது? யோசிக்க யோசிக்க தலையை வெடித்து விடும் போல் இருந்தது மகிக்கு. எது எப்படியோ நடப்பது நடக்கட்டும் என்று தன்னை சமாதானப்படுத்தி கொண்டாள். மறுநாள் எழுந்தவளுக்கு பயங்கர தலைவலி. இதோடு வேலை செய்ய வாய்ப்பில்லை என்று தோன்ற திவ்யாவை அழைத்து விடுமுறை கூறிவிடும்படி கூறினாள். என்ன செய்வது என்று தெரியாமல் அமர்ந்திருந்தவள் குளித்தால் நன்றாக இருக்கும் என்றெண்ணி குளித்துவிட்டு வந்து தனது அறையின் டிவியை உயிர்ப்பித்தாள். அவளுக்கு பிடித்தமான பாடல் ஒளிபரப்பாகி கொண்டிருந்தது. பேசுகிறேன் பேசுகிறேன் உன் இதயம் பேசுகிறேன், புயல் அடித்தால் கலங்காதே நான் பூக்கள் மீட்டுகிறேன், எதை நீ தொலைத்தாலும் மனதை தொலைக்காதே, அடங்காமலே அலை பாய்வதேன் மனமல்லவா. அது எப்படித்தான் இப்படி அமையுதோ? எவ்வளோ நாள் ஆச்சு இந்த பாட்டை கேட்டு, இப்போ என்னன்னா சுச்சுவேஷன் சாங்கு மாதிரி போய்கிட்டு இருக்கு என்று நினைத்து சிரித்து கொண்டாள். அங்கு அலுவலகத்திலோ ராமிற்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. பரணியிடம் வசமாக மாட்டியிருந்தான். வந்ததும் வராதுமாக இவனிடம் வந்து, ராம் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் வா என்று இழுத்து வந்து விட்டான். மச்சி என்ன பேசணும் சொல்லு என்று ராமே ஆரம்பித்தான். நான் எதை பற்றி பேச கூப்பிட்டேன்னு உனக்கு தெரியாதா என்றான். அவனுக்கு தெரியுமே, நடுராத்திரி மகியோட என்ன பேச்சுன்னு கேட்குறான்னு. எனவே அமைதி காத்தான். அப்போ உனக்கு தெரியுது, ம் சரி சொல்லு, உனக்கு மகிக்கும் நடுவில் என்ன நடக்குது? இதை ராம் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. இரவு பேசுனதை பற்றி கேட்க போறான்னு பார்த்தா இப்படி பேசுகிறானே. டேய் பரணி, என்ன இப்படி பேசுகிற? We are just friends. நான் கம்பெனி மாற போகிறத சொல்கிறதுக்காக கால் பண்ணேன், அவ்வளோதான். ஓ அப்படியா, சரி. நீ கம்பெனி மாறுவதை அவள்கிட்ட ஏன் சொல்லணும்? டீமில் யாருக்குமே தெரியாத விஷயம் எதுக்காக அவளுக்கு தெரியணும்? என்ன சொல்வதென்று தெரியவில்லை ராமிற்கு. ஏனெனில் அவனுக்கே பதில் தெரியாதே. அவனும் இரவு முழுவதும் தனக்குள் பட்டிமன்றம் நடத்தி பார்த்து விட்டான். விடைதான் கிடைக்கவில்லை. நான் ஏன் இதை மகிக்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன்? அவள் இதை எப்படி எடுத்துப்பான்னு ஏன் யோசித்தேன்? சொன்னவுடன் அவள் குரலில் ஏதோ ஏமாற்றத்தை உணர்ந்தேனே, அது எனக்கு சின்ன சந்தோஷத்தை கூட கொடுத்ததே. அவளிடம் நான் என்னதான் எதிர்பார்க்கிறேன்? இந்த கேள்வி எதற்குமே அவனிடம் பதில் இல்லை. தன் நினைவில் இருந்தவனை உலுக்கினான் பரணி. டேய் ராம், நேராகவே கேட்குறேன், are you in love with Mahi? எதுக்குடா இவ்வளோ சாக்காகிற? நான் தப்பாக ஒன்றும் கேட்கலையே. மகி நல்ல பொண்ணு, உனக்கு ஏற்றவனும் கூட. சொல்லுடா.
பரணி, நீ ரொம்ப யோசிக்கிற. நான் பொண்ணுங்க கிட்ட பேச மாட்டேன் தான். பட் ஏனோ மகியை பார்த்த உடனே ரொம்ப நல்ல பொண்ணுன்னு தோணுச்சு. உடனே கேட்காத மற்ற பொண்ணுங்களை கெட்டவங்களான்னு. நான் அப்படி சொல்லலை, அவள் ஃபேஸில் ஒரு கம்பீரம் இருக்குண்டா. சிட்டி கேர்ள்ஸ் எப்போவுமே எல்லாரு கூடவும் ஃப்ரெண்ட்லியாக பழகுவாங்க, போல்டாக இருப்பாங்க. பட் மகி என்னதான் போல்டாக இருந்தாலும் அதையும் மீறி ஒரு இன்னசென்ஸ் தெரியும். எல்லார்கிட்டையும் பழகுறதுல ஒரு லிமிட் தெரியும். இதெல்லாம் எனக்கு பிடிச்சிருந்தது. ஸோ ஃப்ரெண்ட் ஆகணும்னு தோணுச்சு, அவ்வளோதான். அப்புறம் அவள் கூட பழக பழக அவள் கேரக்டர் பிடிச்சது. ஸோ அவளுக்கு ஹெல்ப் பண்ணேன். இது தவிர வேற ஒன்றும் இல்லை என்றான். என்னவோ சொல்கிற, நானும் கேட்குறேன் பார்க்குறேன் என்னதான் நடக்குதுன்னு. சரி, என்ன உன் மகி இன்னைக்கு லீவு போல என்றான் பரணி. நண்பனை எரிப்பது போல் பார்த்தான் ராம். சாரி மச்சி, வாய் தவறி வந்துடுச்சு. ஏன் அவன் இன்னைக்கு வரல? அண்ணனான உன்கிட்டயே சொல்லாதப்போ என்கிட்ட எப்படி சொல்லுவா? எனக்கு தெரியாது. ஆமாமா, என்கிட்ட சொல்லாமல் இரண்டு பேரும் எதுவுமே பண்ண மாட்டீங்க பாரு, ஏதாவது சொல்லிட போகிறேன் போடா என்றான். தப்பித்தால் போதும்னு இடத்தை காலி செய்தான் ராம். எவ்வளோ நாள் தப்பிக்கிறேன்னு பார்க்குறேன்டா. நாரதர் கழகம் நன்மையிலேன்னு சொல்லுவாங்க. நம்ம பரணி ஆரம்பித்தது எப்படி முடியும்னு பார்ப்போம். இனி அனாவசியமாக மகிக்கு கால் பண்ணக்கூடாது. இந்த பரணி வேற ஏதேதோ சொல்கிறான், மகிக்கு தெரிஞ்சா என்ன நினைப்பா என்று என்னென்னவோ யோசித்து கொண்டே தன் இடத்தில் அமர்ந்தவனே திவ்யாவின் குரல் கலைத்தது. ஹே அமுல் பேபி, இப்போ உடம்பு எப்படி இருக்கு? அமுல் பேபினா மகியத்தான் சொல்கிறாளா? அவள் உடம்புக்கு என்ன? நைட்டு நல்லா தானே பேசினா, என்னன்னு தெரியலையே என்று யோசித்து கொண்டே அவர்களின் பேச்சில் கவனம் செலுத்தினான். என்ன திடீர்னு தலைவலி? அப்படி என்ன ரொம்ப யோசிச்சு கிழிச்ச நீ? யாரு நீ படித்த? இதை நான் நம்பணும். போடி. சரி சரி, உடம்ப பார்த்துக்கோ என்று வைத்தான். தலைவலி தானா என்னவோன்னு பயந்துட்டேன். சரி, நாளைக்கு வந்ததுக்கப்புறம் பேசிக்கலாம் என எண்ணிக்கொண்டே வேலையை தொடர்ந்தான் ராம். ஆனால் அவனின் கட்டுப்பாடு அனைத்தும் இரவு வீட்டிற்கு செல்லும் வரைதான். வந்ததும் மகிக்கு மெசேஜ் அனுப்பினான். Hi Mahi, what happened, how is your health now என்று தனது அறையில் புத்தகம் படித்து கொண்டிருந்தவள் மெசேஜ் சத்தத்தில் ஆர்வத்தோடு மொபைலை கையில் எடுத்தான். நினைத்தது போலவே ராம் தான். ஹாய் ராம், தலைவலி தான், பெருசாக ஒன்றும் இல்லை, now fine. அடுத்த நிமிடம் ராமிடமிருந்து அழைப்பு வந்தது. மகிக்கோ மனதினுள் இனம் புரியா உணர்வு. தயக்கத்துடனே அழைப்பை ஏற்றாள் மகி. ஆ சொல்லுங்க ராம். இல்லை, நீ தூங்கியிருப்பியோன்னு தான் மெசேஜ் பண்ணேன். இன்னும் தூங்கலையா? ம், தூங்கணும் இனிதான். ஏனோ பரணி நேற்று கூறியது தேவையில்லாமல் நினைவுக்கு வந்து போனது அவனுக்கு. ஜஸ்ட் ஏ அப்டேட், அந்த ப்ராஜெக்ட் நாளைக்குள்ளே முடிச்சாகணும். ஸோ முடிஞ்சால் மார்னிங் போயிடு, முடிச்சிரு. ஓகே, ஆல்மோஸ்ட் முடிச்சுட்டேன், நாளைக்கு கண்டிப்பாக ரெடி ஆகிடும். That's great. Okay Mahi, நாளைக்கு பார்க்கலாம், குட் நைட் என்று வைத்தான். ச்சே, அவர் ஆஃபீஸ் விஷயமாக கால் பண்ணியிருக்காரு, நாம தான் தேவையில்லாமல் என்னென்னவோ நினச்சிட்டோம், எல்லாம் இந்த பரணி அண்ணாவை சொல்லணும் என்று எண்ணியபடியே உறங்கி போனான். அங்கு ராமோ, டேய் ராம், என்னடா இப்படி ஆகிட்ட, முதல்ல எதுக்கு அவளுக்கு கால் பண்ண? திடீர்னு ஏதோ ப்ராஜெக்ட் பற்றிலாம் பேசுகிற. ஒருவேளை பரணி சொன்னது தான் உண்மையா? வேணாம்டா, அது ஏதோ சின்ன பொண்ணு ஃப்ரெண்ட்லியாக பேசுகிறா, நீ தேவையில்லாமல் குழப்பிக்காத. இவ்வாறு இருவரும் கண்ணாம்பூச்சி ஆட்டம் ஆடிக்கொண்டனர். அதை யார் முதலில் முடிக்க போகிறாங்கன்னு கடவுளுக்குத்தான் தெரியும்.